வணக்கம். நீங்க எப்போவாச்சும் உங்களைய பத்தி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க வெறும் அணுக்களோட ஒரு கூட்டம் இல்ல, அதுக்கும் மேலன்னு. வாங்க, இந்த விளக்கத்துல உயிரே இல்லாத ஒரு தூசியிலிருந்து உங்களை, அதாவது யோசிக்கிற உணர்ற ஒரு மனுஷனா மாத்துற அந்த நம்ப முடியாத ஒரு இன்ஜினியரிங் பயணத்துக்குள்ள போகலாம். இந்த அற்புதத்தை நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம உடம்ப ஒரு பெரிய ஸ்கைஸ்கிரேப்பர் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு மாடியும் அதுக்கு கீழ இருக்கிற மாடி மேல ரொம்ப கவனமா கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொன்னும் அதுக்கு முந்தினதை விட ரொம்ப சிக்கலானதா இருக்கு. இந்த ஆச்சரியமான அமைப்பு தாங்க நம்மள நாமளா மாத்துது. சரி, இப்போ நாம இந்த கட்டிடத்தோட தரைத்தளத்திலிருந்து நம்மளோட இந்த அருமையான பயணத்தை ஆரம்பிக்க போறோம். ரெடியா இருங்க, ஏன்னா ஒரு அணுவிலிருந்து ஒரு முழு மனுஷனா மாறுற 6 ஆச்சரியமான நிலைகளை நாம தாண்டி போக போறோம். இதோ நம்ம பயணத்துக்கான ஒரு மேப். முதல்ல இரசாயன நிலை, அப்புறம் செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், கடைசியா முழு உயிரினம். ஒவ்வொரு படியுமே ஒரு பெரிய பாய்ச்சல். வாங்க, இது என்னன்னு விரிவா பார்க்கலாம். நம்மளோட பயணம் ரொம்ப ரொம்ப அடிப்படையான இந்த பிரபஞ்சம் ஆரம்பிச்சதுல இருந்தே இருக்கிற சில பொருட்களோட ஆரம்பிக்குது. ஆமா, இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். நாம எல்லாருமே உண்மையில நட்சத்திரங்களோட தூசியால தான் செய்யப்பட்டிருக்கோம். நம்ப முடியுதா? நம்ம உடம்புல இருக்கிற 96% எடைக்கு காரணம் வெறும் நாலே நாலு தனிமங்கள் தான். ஆக்ஸிஜன், கார்பன், ஹைட்ரஜன், அப்புறம் நைட்ரஜன். இதெல்லாம் பூமியிலையும் சரி, இந்த பிரபஞ்சத்திலையும் சரி சர்வசாதாரணமா காணப்படுற அதே உயிரில்லாத அணுக்கள் தான். ஆச்சரியமா இருக்குல்ல?
அந்த அணுக்கள் ஒன்னா சேர்ந்து வாழ்க்கையோட இந்த 4 முக்கியமான பில்டிங் பிளாக்ஸ உருவாக்குது. புரதங்கள் நம்ம உடம்ப கட்டுற வேலையாட்கள் மாதிரி. கார்போஹைட்ரேட் நமக்கு தேவையான எரிபொருள். கொழுப்புகள் ஆற்றலை சேமிச்சு வைக்குது. அப்புறம் டிஎன்ஏ, அதுதான் நம்மள உருவாக்குற முழு ப்ளூ பிரிண்ட்.
இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வரோம். இந்த நிலையில ஒரு புரத மூலக்கூறோ இல்ல ஒரு டிஎன்ஏ இழையோ அதுக்கு உயிர் கிடையாது. அதுங்க வெறும் சிக்கலான கெமிக்கல்ஸ், அவ்வளவுதான். ஆனா அந்த உயிரில்லாத கெமிக்கல்ஸ் ஒரு குறிப்பிட்ட அதிசயமான வழியில ஒன்னா சேரும்போதுதான் வாழ்க்கையோட மொத தீப்பொறி பத்திக்குது. அந்த ஒழுங்கமைப்புல தான் எல்லா மேஜிக்கும் இருக்கு.
இதோ அந்த பெரிய பாய்ச்சல் செல் நிலை. இங்கதான் அந்த உயிரில்லாத மூலக்கூறுகள் ஒன்னா சேர்ந்து உயிர் அப்படின்னு நம்ம சொல்ற ஒரு மாயாஜாலத்தை உருவாக்குது. செல்லுங்கிறது வாழ்க்கையோட ரொம்ப சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு யூனிட்.
இப்ப நம்ம கிட்ட உயிருள்ள செல்கள் இருக்கு. அதுங்கெல்லாம் டீமா ஒன்னா சேரும்போது என்ன நடக்குது? வாங்க, நம்ம உடம்போட மிஷின்களை உருவாக்குற அடுத்த கட்டத்துக்கு போலாம்.
இங்க ஒரு ஆச்சரியமான உண்மை இருக்கு. உங்க உடம்புல இருக்க ஒவ்வொரு பாகமும் உங்க இதயத்திலிருந்து உங்க மூளை வரைக்கும் இந்த 4 வகையான துணிகளால மட்டும்தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாளோட கலவு தான் நம்ம உடம்போட எண்ணற்ற அமைப்புகளுக்கு காரணம்.
இந்த திசுக்கள் தனியா பெரிய வேலைகளை செய்ய முடியாது. ஆனா அதுங்க ஒன்னா சேரும்போது ஒரு உறுப்பு உருவாகுது. இது வெறும் ஒரு கூட்டல் கணக்கு இல்ல, இது செயல்பாட்டு திறன்ல ஒரு மாபெரும் பாய்ச்சல்.
நம்ம வயிற்றையே பாருங்களேன். இது ஒரு சரியான டீம் ஒர்க்குக்கு சூப்பர் உதாரணம். புறவணிகளையும் அமிலத்து சுரக்குது, தசை திசு சாப்பாட்டை கலக்குது, நரம்பு திசு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. தனியா எந்த ஒரு திசுவாலையும் சாப்பாட்டை ஜீரணிக்க முடியாது. ஆனா ஒன்னா சேரும்போது அதுங்க ஒரு சக்தி வாய்ந்த செரிமான மிஷினா மாறுது. நம்ம கிட்ட இப்போ உறுப்புகள் இருக்கு. ஆனா அதுங்க தனியா இயங்குறது இல்ல. அதுங்க எப்படி ஒரு பெரிய டீமா சேர்ந்து வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம். இது ஒரு நல்ல கேள்விதானே? ஒரு இதயம் மட்டும் என்ன பண்ண முடியும்? இல்ல ஒரு நுரையீரல் மட்டும்? அதுங்க எப்படி ஒரு ஒருங்கிணைந்த டீமா வேலை செய்யுது?
செரிமான மண்டலத்தோட கதையை பார்க்கலாம். உணவு குழாய் சாப்பாட்டை கொண்டு போகுது, வயிறு அதை உடைக்குது, குடல் சத்துக்களை உறிஞ்சிக்குது, கல்லீரலும் கணையமும் அதுக்கு உதவுது. இந்த டீம்ல ஒருத்தர் சரியா வேலை செய்யலனாலும் முழு சிஸ்டமும் பாதிக்கப்படும். இதுதான் உறுப்பு மண்டலத்தோட சக்தி.
இப்போ நாம இந்த படிநிலையில உச்சிக்கு வந்துட்டோம். அந்த பெரிய கட்டிடத்தோட கடைசி தளம், முழுமையான நீங்கள்.
இந்த முழு அமைப்போட கடைசி இலக்கு இதுதான், ஹோமியோஸ்டாசிஸ். இது உங்க உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு தெர்மோஸ்டாட் மாதிரி. வெளியில குளிரா இருந்தாலும் சரி, வெயிலா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள எல்லாம் சரியா சீரா இயங்குறதை இது உறுதி பண்ணுது.
உங்களுக்கு குளிர் அடிக்கும் போது என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. உங்க நரம்பு மண்டலம், தசை மண்டலம், இருதய மண்டலம் எல்லாமே உடனே ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சு உங்களை சூடா வச்சிக்க ஒரு அற்புதமான நடனத்தை ஆடுது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் அதிசயம்.
இந்த நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? 37°C. இதுதான் வெற்றிகரமான ஹோமியோஸ்டாசிஸோட அன்றாட அற்புதம். உங்க உடம்பு இந்த நம்பரை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு நொடி கூட ஓய்வில்லாம உழைச்சிக்கிட்டே இருக்கு. கடைசியா இந்த முழு செயல்முறையும் ஒரு சிம்போனி இசைக்குழுவோட ஒப்பிடலாம். ஒவ்வொரு உறுப்பு மண்டலமும் ஒரு இசைக்கருவி பிரிவு மாதிரி. அதுங்க எல்லாமே சரியான நேரத்துல சரியான நோட்ஸை ஒன்னா வாசிக்கும் போதுதான் வாழ்க்கைன்ற இந்த அழகான சிக்கலான இசை உருவாகுது.
இந்த அறிவு சும்மா சுவாரஸ்யமானது மட்டும் இல்ல, இது ரொம்ப அவசியமானதும் கூட. ஒரு மரபணு பிரச்சனையிலிருந்து, அதாவது ரசாயன நிலையிலிருந்து ஒரு உறுப்பு செயலிழப்பு வரை, அதாவது உறுப்பு நிலை வரைக்கும் டாக்டர்கள் இந்த படிநிலையில இருக்க ஒவ்வொரு மட்டத்துல உள்ள சிக்கல்களையும் கண்டுபிடிச்சு சரி செய்யறதுனால தான் நம்மள குணப்படுத்த முடியுது.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அணுக்கள்ல இருந்து உறுப்பு மண்டலங்கள் வரைக்கும் உங்க உடம்போட இந்த அற்புதமான இசைக்குழுவுல உங்களை ரொம்ப கவர்ந்த பகுதி எது? இந்த நம்ப முடியாத சிக்கலான அமைப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒவ்வொரு நொடியும் அமைதியா இயங்கிக்கிட்டே இருக்கு.